புதிதாய் பூத்திருக்கும் புதிய வேலையை அனைவரும் புன்னகைத்து வரவேற்போம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நேயர்களே. இது உங்கள் அபிமான வெற்றிகள் நம் வசம் நிகழ்ச்சி. தொகுத்து கொண்டிருப்பது உங்கள் தமிழ்மணி முருகன். இந்த நிகழ்ச்சியில உங்களின் படைப்பான கவிதைகள், கட்டுரைகள், வெற்றிக்கு வழிவகுக்கும் சிறு சிறு வாசகங்கள் எல்லாமே அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய முகவரி tamilmanimurugan14@gmail.com. வாங்க நேயர்களே, நிகழ்ச்சியில முதல் கவிதை எங்கிருந்து யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்கலாம். திண்டுக்கல்ல இருந்து பரமேஸ்வரி அனுப்பியிருக்காங்க. அவங்களோட கவிதையின் தலைப்பு தோல்வியே முதல் படி. வாழ்வில் வெற்றி அடைந்த அனைவரும் கூறுவர், வாழ்வில் வெற்றி அடைந்த அனைவரும் கூறுவர், தன்னை முயற்சி என்ற பாதையில் அழைத்து வந்தது தோல்விதான் என்று. தன்னை முயற்சி என்ற பாதையில் அழைத்து வந்தது தோல்விதான் என்று. 4 வரிகளா இருந்தாலும் நங்கூர மாதிரி ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க, வெற்றி எப்பவுமே தோல்வி வழிதான் வரும்னு சொல்லிட்டு. சரி நேயர்களே, அடுத்தது எங்கிருந்து யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்கலாம். முருகன் ஈரோட்ல இருந்து அனுப்பியிருக்காரு. அவரோட கவிதையின் தலைப்பு வந்து தனிமை. இன்று தனிமரமாய் நிற்கிறோம் என்று கவலைப்படாதே, இன்று தனிமரமாய் நிற்கிறோம் என்று கவலைப்படாதே, நாளைய உன் நிழலில் நிற்க இந்த உலகமே காத்து கொண்டிருக்கிறது. நாளைய உன் நிழலில் நிற்க இந்த உலகமே காத்து கொண்டிருக்கிறது. ஆஹா, என்ன அற்புதமான வரிகள். இன்னைக்கு நாம தனியா இருக்கோம்னு சொல்லிட்டு கவலைப்படாம முயற்சியோட செயல்பட்டோம் அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பா வெற்றி ஒரு நாள் நம்ம வீட்டு கதவை தட்டின்னு சொல்லிட்டு தனிமை உதாரணமா சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல என்னோட குருநாதர் குணசீலன் ஐயா சொல்றது ஞாபகத்துக்கு வருதுங்க. வாய்ப்பு அப்படிங்கிறது நம்ம தேடி போற விஷயம் கிடையாதுங்க, அது நமக்கு நாமே உருவாக்கிக்கூடிய விஷயம். சரி நேயர்களே, இத்துடன் நிகழ்ச்சி நிறைவுக்கு வந்தாச்சு. மீண்டும் நாளை காலை 10 மணி அளவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ்மணி முருகன். அனைவருக்கும் நன்றி நேயர்களே.